வணக்கம் ராவுகளே. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா வாழைக்காயை வச்சு வாழைக்காய் பஜ்ஜி தான் இன்றைக்கு நாங்கள் சுட்டெடுக்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நாங்கள் பின்னேற நேரத்தில் டீயோட எல்லாம் குடிக்கிறது அந்த மாதிரி இருக்கும். அப்போ அந்த வாழைக்காய் பஜ்ஜியை தான் இன்றைக்கு நாங்கள் எப்படி சுட்டெடுக்கிறோன்ற பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே காணொளிக்குள்ளே போகலாம்.
சுவையான வாழைக்காய் நாங்கள் இன்றைக்கு இந்த வாழைக்காயை வச்சு தான் ஒரு சுவையான ஒரு வாழைக்காய் பஜ்ஜி ஒன்று செய்ய போகிறோம். இதை நாங்கள் இது கறி வாழைக்காய், கறி வாழைக்காயிலையும் ஒரு இனம் இது. என்ன பேரப்பா இது? இது கறி வாழையிலையும் ஒரு பச்சை வாழைக்காய். இது ஒரு வேறு ஒரு வித்தியாசமான ஒரு இனம். கறி வாழைக்காய் ஒரு சாம்பல் நிறத்தில் இருக்கும், இது ஒரு தனி பச்சையில் இருக்கும். இதுக்கும் க கறி வைக்கிறது தான் இது பச்சை வாழைக்காய். இதில் வச்சு இந்த பச்சை வாழைக்காயை வச்சு தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு வாழைக்காய் பஜ்ஜி ஒன்று செய்ய போகிறோம். இதை நாங்கள் இப்போ தோலெல்லாம் சீவி பஜ்ஜிக்கு ஏற்ற மாதிரி வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தா நாங்கள் வாழைக்காயெல்லாம் சீவி எடுத்துட்டோம். சீவி எடுத்த வாழைக்காயை நாங்கள் தண்ணிக்குள்ளே தான் போட்டு வைக்கணும். ஏன்னா வாழைக்காயில் சரியான கயர் இருக்குது, அதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறோம். நாங்கள் இப்போ இதை வெட்டி எடுக்க போகிறோம், சின்ன சின்ன வெட்டி எடுக்க போகிறோம். ரைட் ரைட். இப்போ நாங்கள் பஜ்ஜிக்கு ஏற்ற மாதிரி வாழைக்காயை வெட்டி எடுக்கிறோம். நல்லா மெல்லிஸ் மெல்லிசாக வெட்டி எடுக்கிறோம். வெட்டி எடுத்தால் தான் டக்குன்னு பொரிஞ்சு வரும் எங்களுக்கு. இந்த வாழைக்காய் வந்து அநேகம் சின்னாக்களெல்லாம் சாப்பிட மாட்டினோம். இப்போ நாங்கள் இப்படி செய்து கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவினோம். இப்போ கறிக்குள்ளே போட்டாலும் வாழைக்காய் கறின்றது பெருசாக விரும்பி சாப்பிட்ற கறி இல்லை. இப்போ வாழைக்காய் வந்து எங்களை உடலுக்கு இவ்வளவு நன்மையை செய்கிறபடியாக வாழைக்காயை நாங்கள் சாப்பிட்டு கொள்ளணும். இப்படி செய்து சாப்பிடலாம், பொரியல் செய்து சாப்பிடலாம், அல்லது வாழைக்காய் சம்பல், வாழைக்காய் பஜ்ஜி அப்படி செய்து சாப்பிடலாம். ஆனால் வாழைக்காய் பஜ்ஜி என்றால் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவினோம். சின்னாக்களுக்கு நல்ல விருப்பமாக இருக்கும். நல்லா மெல்லிஸ் மெல்லிசாக வெட்டுறதுல தான் இருக்குது வாழைக்காயை. நல்லா நல்லா நாங்கள் நல்லா மெல்லிசாக வெட்டி எடுக்க வேணும். இப்போ பார்த்தா நாங்கள் எல்லா வாழைக்காயும் வெட்டி எடுத்துட்டோம். இந்த வாழைக்காயை வெட்டி எடுத்துட்டு இதை இந்த பஜ்ஜிக்கு வந்து நாங்கள் இந்த கடலை மாவிலையும் நாங்கள் இப்போ சேர்க்க போகிறது கடலை மாவும் சோள சோளன் மாவும் தான் சேர்க்க போகிறோம், கார்ன்ஃப்ளவர் மாவும். இது ரெண்டையும் சேர்த்து நாங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு நாங்கள் இப்போ கொஞ்சமாக கடலை மாவு சேர்க்கிறோம். கடலை மாவும் சேர்த்து கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்க்க போகிறோம். எங்களுக்கு இந்தளவு வாழைக்காய் மூன்று வாழைக்காய் தான் எடுத்து நாங்கள் இந்தளவு கடலை மாவும் காணும் எங்களுக்கு. அதோடு கொஞ்சமாக நாங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கிறோம்.
இதை சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். இதுக்கு உப்பு சுவைக்காக உப்பு சேர்க்கிறோம். உப்பு சேர்க்காட்டிக்கு சுவை வராது. அதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொள்ளுறோம். வாழைக்காய்க்கு மேலேயும் கொஞ்சமாக உப்பு சேர்க்கலாம், வாழைக்காயிலையும் பிடிக்கிறதுக்காக. சரி, கொஞ்சமாக தண்ணியை விட்டு ஒருக்கா கரைச்சி எடுப்போம். இதை எங்களுக்கு த இது வந்து நிப்பாட்டும். இது நல்ல வடிவாக கரைப்போம். இது கொஞ்சம் கட்டியான பருவமாக திக்காக இருக்கும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்ல தண்ணி பருவமாயும் கரைக்கக்கூடாது. வாழைக்காயில் ஒட்டி பிடிக்கக்கூடிய மாதிரி நாங்கள் கரைக்க வேணும். நல்ல ஆகிலும் கட்டியாயும் இருக்கக்கூடாது, ஆகிலும் தண்ணியாயும் இருக்கக்கூடாது. வாழைக்காயை போட்டால் வாழைக்காயில் ஒட்டி பிடிக்கிற பதமாக இருக்கும். அப்போ தான் இதுக்கு சரி வரும். நல்ல வடிவாக கரைச்சி எடுப்போம். நாங்கள் கரைச்சி எடுத்துட்டோம். எங்களுக்கு அடுப்பெரிஞ்சு ஒன்றுக்கு நாங்கள் தாச்சி அடுப்பில் வைப்போம். நாங்கள் இது தேங்காய் எண்ணெயெல்லாம் பொரிச்செடுக்க போகிறோம். சட்டி சூடேறிட்டு எண்ணெயை விடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வாழைக்காயை கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவில் நல்ல வடிவாக பிரட்டி எடுக்க போகிறோம். பிரட்டி எடுத்துட்டு தான் நாங்கள் எண்ணெயில் போட போகிறோம். எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கு, வாழைக்காயம் நல்லா பொரியுது. நாங்கள் இப்படி எல்லாத்தையுமே பிரட்டி பிரட்டி எண்ணெயில் போடுவோம். நல்ல வடிவாக எல்லாத்தையும் பிரட்டி பிரட்டி போட்டு பொரிப்போம்.
இந்த பொரிஞ்சு வரைக்கும் நல்லா மொறுமொரண்டு வரும். நல்லா சாப்பிட நல்ல சுவையாக இருக்கும். கடலை மாதுகள் செய்கிறேக்க நல்ல ஒரு சுவையை கொண்டு வரும். நாங்கள் அந்த பின்னேரத்தில் சும்மா பிளேன் டீக்கு அப்படி இதை பொரித்து சாப்பிடலாம். இப்போ பார்த்தா எங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. கலகலண்டு பொரிஞ்சு வந்துட்டுது. நாங்கள் இதை வடித்து எடுக்க போகிறோம். இதை பாருங்க, சொட்டு எண்ணெயும் குடிக்க இல்லை, நல்லா மொறு மொறுப்பாக வந்துட்டுது. இதுக்கு நீங்கள் வடிவுக்கு வேணுமெண்டா ஃபுட் கலரும் சேர்த்து கொள்ளலாம். குழந்தை பிள்ளைகள்ண்டா சின்னாக்கள் விரும்பி சாப்பிடுவினம் கலர் கலராக இருக்கேக்க. நான் கலர் ஒன்றும் சேர்க்கையில், அப்படியே கடலை மாவிலையும் சோழன் மாவிலையும் தான் கரைச்சேன் நான். அப்படியே நாங்கள் வச்சிருக்கிற எல்லாத்தையும் போட்டு பொரிச்செடுப்போம். நாங்கள் அகலம் அகலமாக வெட்டினாங்கள். வேணுமெண்டா சின்ன சின்ன நீளமாக கீழங்கீழமாயும் வெட்டலாம். இது அகலமாக வெட்டி இருக்கிறோம், மெல்லிசாக தான் வெட்டி இருக்கிறோம், பொரிஞ்சிடும். இப்போ நாங்கள் கொஞ்சம் உரைப்பு இல்லாமல் செய்த நாங்கள் கொஞ்சத்துக்கு நாங்கள் உரைப்பு சேர்த்து செய்து பார்ப்போம். உரைப்பு சேர்த்து கொஞ்சம் செய்ய போகிறோம். முதல் செய்தது உரைப்பு இல்லாதது, இது உரைப்பு சேர்த்தது. சரி, உரைப்பு சேர்த்து நாங்கள் அதை பிரட்டி எடுத்திருக்கிறோம். உரைப்பு சேர்த்ததை எடுத்து போட்டு பொரிக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அருமையான வாழைக்காய் பஜ்ஜியை சுட்டு எடுத்துட்டோம். இங்கே பாருங்க இப்படி வந்து இருக்குது. இதில் ரெண்டு விதமான வாழைக்காய் பஜ்ஜி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தூள் சேர்த்து செஞ்சது சுட்டது. இது பார்த்தீங்கன்னா தூள் சேர்க்காது. இந்த கலரில் பாருங்க வித்தியாசம் இருக்குது. இந்த வாழைக்காய் பஜ்ஜியை தான் நாங்கள் ரெண்டையும் சுட்டு எடுத்துருக்குறோம். இதை தான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் இன்றைக்கு எப்படி இருக்குமெண்டு. முதலாவது தூள் சேர்த்ததை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. இப்படி உள்ளுக்குள்ளே வாழைக்காய் இருக்கும், மேலால் அப்படியே ஃபுல்லாமா.
நீ தூள் சேர்க்காதையும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த தூள் சேர்த்ததில் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் ஒரு உரைப்பு கொண்டு இருக்குது. ரெண்டும் ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. ரெண்டும் செஞ்சு சாப்பிட்லாம், டீயோட சாப்பிடலாம். தூள் சேர்த்தானே டீயோட சாப்பிடலாம், அப்படி இல்லை, ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. இப்போ இதை மாதிரி நீங்களும் இந்த செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். கடைசி வரையும் சாப்பிட விட மாட்டீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். பாய்.